அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த கொண்டக்கடலை வந்து. இதை வந்து நைட்டே நான் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து வச்சுட்டு தனியாக இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுங்களை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன் நான். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அந்த கொண்டக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோடய ஒரு 200 கிராம் தயிர் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து இந்த தயிரையும் இந்த கொண்டக்கடலையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ அரைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இதில் 1/4 ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு வெங்காயம், பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, லைட்டாக வதங்கினா ஒரு பாதி அளவு கம்மியாக வதங்கினா போதும். இது வந்து மசாலா அதிகம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு வந்து. இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் அதேமாதிரி ஒரு சின்ன தக்காளி அதையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் ரொம்ப வதங்க வேண்டாம். இந்த வெங்காயம் தக்காளி சேர்த்து ஒரு அரை செகண்ட் இதை வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னே கொஞ்சமாக தேவையான அளவு, நம்ம ஏற்கனவே கடலையில் வந்து உப்பு வந்து சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். இதில் ரொம்ப கரையக்கூடாது தக்காளி இல்லாண்டு அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நான் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் மசாலா, காரம் எதுவுமே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே தயிரில் பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கோம். அடுத்து அதேமாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் வந்து சேர்த்துக்கிறேன்.
இது மசாலா அதிகமாகிட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. இதில் வந்து லைட் மசாலா அப்படி சாப்பிட்றதுக்கு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் நம்ம வந்து நம்ம தயிர் எல்லாம் மிளகா சுண்டல் வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதையும் ஊற்றிட்டு நல்லா இது கொதி வரணும். இப்போ இதில் வந்து கறிக்குழம்பு மசாலா இல்லைன்னா தனியாத்தூள் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதை வந்து ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு நிமிஷம் அந்த கொண்டக்கடலையை சேர்த்து இந்த தயிரை வந்து தயிரும் சேர்த்து நல்லா கொதிக்கணும். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் தான். இந்த பாருங்கள், இன்னும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து இறக்கிடணும். இதை வந்து இப்போ இதை ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இப்போ இறக்கிடலாம். இப்போ கடைசியாக இதில் வந்து மல்லித்தழை தூவி மல்லியில் தூவி இதை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.